இவற்றுள் வாணிதாசன் எழுதாத நூல் எது? இதுக்கு ஆன்சர் என்னென்னா சுவரும் சுண்ணாம்பும். இது ஃபஸ்ட்டு என்னென்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு எல்லா இதோட நூல் என்னென்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா, இங்கே வந்து சுவரும் சுண்ணாம்பும் அப்படின்றது சுரதா அவங்க எழுதின ஒரு நூல். அப்போ இதுக்கு காமனாக இருக்கிறது இது வந்து சுரதா எழுதின நூல். இங்கே வாணிதாசன் கேட்டிருக்காங்க. அப்போ இது வந்து ஆப்ஷனாக இருக்கும்னு நீங்கள் போட்டுடலாம். இன்னொன்று என்னென்னா, இங்கே வந்து நீங்கள் ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கலாம். என்னென்னா, வாணிதாசன் அப்படின்றவர் தீர்த்தத்தை தெளிச்சுக்கிட்டே யாத்திரை போயிட்டு திரும்ப வரும்போது சந்தோஷமாக இலக்கியம் படிச்சுக்கிட்டே எல்லாத்துக்கும் பொங்கல் பரிசு கொடுக்குறாரு. இதுதான் வாணிதாசனோட இந்த 3 ஆப்ஷனில் இருக்கக்கூடிய நூல்களோட ஷார்ட்கட். என்னது? வாணிதாசன் அப்படின்றவர் தீர்த்தத்தை தெளிச்சுக்கிட்டே யாத்திரை போகிறாரு. போயிட்டு திரும்பி வரும்போது சந்தோஷத்தில் இலக்கியம் படிச்சுக்கிட்டே பொங்கல் பரிசு எல்லாத்துக்கும் கொடுக்குறாரு. பாரதிதாசனுக்கு இதுக்கு ஆன்சர் என்ன? எழுதாத நூல் தானே கேட்டிருக்காங்க, சுவரும் சுண்ணாம்பும். பாரதிதாசனுக்கு தாசனாக விளங்கியவர் யார்? சுரதா. தமிழக அரசு வழங்கும் பாவேந்தர் நினைவு பரிசை முதன் முதலில் பெற்றவர் யார்? சுரதா. எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, இப்போ சுரதா அப்படின்றவங்க தான் பாரதிதாசன் மேலே பற்றதுனால அவங்க பேரை வந்து சுரதான்னு மாற்றிக்கிட்டாங்களா? அப்போ அதை வச்சு நீங்கள் பாவேந்தர்னா பாவேந்தர் பாரதிதாசன் கரெக்டாக? அப்போ பாவேந்தர் நினைவு பரிசு சுரதா. நீங்கள் இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறீங்கனாலும் வச்சுக்கோங்க, இல்லை உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட் இருந்தாலும் வச்சுக்கோங்க. மாங்கனி என்ற நூலை எழுதியவர் யார்? கண்ணதாசன். முல்லை என்ற இதழை தொடங்கியவர் யார்? கண்ணதாசன்.